ஹரி ஓம். கல்யாணானாம் நிவாசாய காமிதார்த்த பிரதாயனே ஸ்ரீமல் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீனிவாச சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன. ஸ்ரீனிவாச சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. அருள்மிகு அழகிரிநாத சுவாமி ஆலயத்தில் விசேஷமான திவ்யஸ்தலம், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருந்தாலும் இது அபிமான ஸ்தலமாக விளங்குகின்றது. திருமாலிரும் சோலை என்னும் சொல்லக்கூடிய மதுரை கள்ளழகர் குழகர்கள் சொல்லக்கூடிய பாசுரங்களை இந்த பெருமாளும் பாடியிருக்கிறார்கள் ஆழ்வார் ஆச்சாரியர்கள். அப்படி சேர சோழ பாண்டியர்கள் காலத்துக்கு முன்னர் தோன்றின ஆலயம் அழகிரிநாதர் ஆலயம். இந்த ஆலயமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றின ஆலயம். சேர சோழ பாண்டியர்களுக்கு முன்னாடி இந்த ஆலயம் கட்ட நிர்மாணம் செய்யப்பட்டு அவர்களால் புதுப்பிக்கப்பட்ட ஆலயம். பிருகு மகர்ஷி தபஸ் பண்ணி தபோமரம் ஆகிய இந்த ஆலயம் விளங்குகிறது. முன்னொரு காலத்தில் ரிஷிகள் தபம் இருக்கும் பொழுது, யாகம் செய்யும் பொழுது, யாகத்தின் சாராம்சம் யாருக்கு உகந்தது என்று வினவ அனைவருக்கும் சந்தேகம் விலக பிருகு மகர்ஷி ஒவ்வொரு லோகங்களும் சென்று வருகிறார். நான் சென்று இது கண்டுபிடித்து வருகிறேன் சொல்கிறார். அப்படி செய்யும் பொழுது கைலாசலோகம் போகிறார், பிரம்மலோகம் போகிறார், நிறைவாக வைகுண்ட லோகம் போகிறார். எங்கேயுமே பலன் கிடைக்காமல் நிறைவாக அவர் உச்சகட்டத்திற்கு கோபம் எழவ வைகுண்ட லோகத்தை சென்று திருமா திருமாலின் திருமார்பில் எட்டு வரித்து, நான் வந்தும் என்னை கவனிக்காமல் இருக்கிறாயே, நீ ஒரு இறைவனா என்று கேள்வி கேட்க திருமால் தயை கூர்ந்து உம்முடைய திருவடிகள் என் மேல் பட்டு நானும் மலை போல் மேனி உள்ளவன் என்று நினைத்து கபடமாகிய திருமால் அந்த பிருகுமகர்ஷியின் ஞானக்கண்ணை பிடுங்கெடுத்து பாதாள லோகத்துக்கு செல்கிறார் சாபமாக. அப்படி இருக்கும்பொழுது மகாலட்சுமியின் சினம் கொண்டு எம்பெருமான் ஹிருதயத்தை வெளியேறுகிறார். அதன் வெளியேற்ற காரணமாக விகன் மகர்ஷி அருள் பாலித்து பூலோகத்தில் ஐந்து க்ஷேத்திரங்கள் மகாலட்சுமி தத்து மகளா எடுத்து வளர்ப்பமகளா எடுத்து திருமாலுக்கு திருமணம் செய்துவிட்டால் சாப மோச்சனம் கிடைக்கும் என்று கூற முதல் திரு ஸ்தலமாக திருமலை திருப்பதி பத்மாவதி தாயார் திருமாலுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். இரண்டாவது தலமாக சேலம் மாநகரில் வீற்றிருக்கும் அழகிரிநாத சுவாமி ஆலயத்தில் சுந்தரவல்லி தாயாரை திருமணம் செய்து வைக்கிறார். மூன்றாவது நாச்சியார் கோயில், நான்காவது எம் உப்பிலியப்பன் சன்னதி, ஐந்தாவது ஆண்டாள் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி. இப்படி ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் திருமகளை வளர்ப்பனாக தத்தெடுத்து திருமாலுக்கு திருமணம் செய்வித்த தலமாக விளங்கும் இந்த க்ஷேத்திரம் ஸ்ரீசைலபுரம் என்றும் தார்க்ஷாரண்யம் என்றும் கருடன்காடு என்றும் இப்பொழுது சைலமாக மாறி சேலமாக மாறியுள்ளது. அப்பேற்ற சேலம் மாநகரில் எம்பெருமானிய திரு விசே விசேஷமான திருக்கோலத்தை காண ரிஷிகள் சப்த ரிஷிகள் அனைவரும் விரைந்து வந்து எம்பெருமானை வணங்கி வந்த ஸ்தலமாக மறைவுள்ளது. பிரம்ம பட்டத்திற்காக ஆஞ்சநேய சுவாமி விரைந்து செல்லும் பொழுது அழகிரிநாதன் அழகை கண்டு சிலையாக ஆஞ்சநேய சுவாமி நின்றவனுமே நிலைத்து நிற்கிறார். ஆகவே கொடிமரத்தின் எதிரே எங்கும் காண கிடைக்காத நரசிம்ம ஆஞ்சநேய சுவாமி இந்த ஆலயத்தில் சிறப்பாக விளங்குகின்றார். மேலும் இந்த ஆஞ்ச இந்த ஆலயத்தில் ஒன்பது மனிதன் உடலில் இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்களை நிலை நிறுத்தும் பொருட்டு ஒன்பது விதமான கோபுரங்களை அமைத்து ஒன்பது விதமான விமான தளத்தோடு ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளன. பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி, கண் வேணுகோபாலர் சன்னதி, அண்ணன் சன்னதி, ராமர் சன்னதி, ஆண்டாள் சன்னதி.
கருடாழ்வார் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, ராமானுஜர் சன்னதி, இப்படி ஒன்பது சன்னதிகளாக அமைக்கப்பட்டு ஒன்பது துவாரங்களை நிலைநிறுத்தப்பட்டு ஒன்பது விதமான கோபுரங்கள் அமைக்கப்பட்டு சர்வதோபத்திர விமானமாக அமைக்கப்பட்டுள்ளது இந்த ஆலயம். அப்பேற்பட்ட உன்னதமான ஆலயத்தில் எம்பெருமானிடத்திலே எல்லா விதமான வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது. சித்திரை மாதத்தில் சித்திரை திருவிழா, வைகாசி மாதத்தில் தேர் திருவிழா, ஆனி மாதத்தில் எம்பெருமானுடைய டோல திருவிழா, ஆடி மாதத்தில் திருவாடி போற திருவிழா, ஆவணி மாதத்தில் கோகுலாஷ்டமி திருவிழா, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி திருவிழா, ஐப்பசி மாதத்தில் மகா பவித்ரோத்சவ திருவிழா, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை திருவிழா, மார்கழி மாதத்தில் தனு மாத பூஜ்யம், ராப்பத்து பகல் பத்து வைகுண்ட ஏகாதசி திருவிழா நடக்குது. தை மாதத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம், பங்குனி மாதத்தில் ஸ்ரீராம திருவிழா, இப்படி ஒவ்வொரு மாதமும் சிறப்பான திருவிழா பூண்டு எம்பெருமான் எல்லா விதமான அலங்காரத்திலும் அருள் பாலித்துக் கொள்கிறார். மேலும் இந்த ஆலயத்தில் சிறப்பான மகத்தான உன்னதமான திருவிழா என்னவென்றால் வைகுண்ட ஏகாதசி திருவிழா. இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா வந்து சால சிறந்த விசேஷமான உன்னதமான திருவிழா. ஏனென்றால் வைகுண்ட ஏகாதசி நிகழ்வதற்கு முன்னே பத்து நாட்கள் பகல் பத்தாகும், பின்னே நிகழ்வுடைய பத்து நாட்கள் ராப்பத்தான் விளங்குகின்றன. பகல் பத்து திருநாளில் நம்மாழ்வாருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஒவ்வொரு பக்தியின் நிலையை நிறுத்துகின்றன. வைகுண்ட ஏகாதசி என்று நம்மாழ்வார் இயற்கை எழுதுகிறார். அந்த நன்னாளில் எம்பெருமானே தான் சென்று அந்த நம்மாளை அழைத்து கொண்டு வருகிறார். இதனுடைய வினாவாக கின்னர கிம்புருஷர்கள் தேவாதி தேவர்கள் கேள்வியில் வினவ திருக்கோலத்தில் எம்பெருமான் வந்து ஒவ்வொரு விதமாக அவரை விசாரணை செய்யும் பொழுது எம்பெருமான் நம்மாழ்வார் உன்னதமான பரமபக்தர், அவரை நான் ஆட்கொண்டேன் என்று தீர்மானிக்கப்பட்டு ஆழ்வார் மோட்சம் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார் மோட்சம் நடைபெற்று பின்னர் இயற்பா சாத்துமுறையோடு விழா இருந்தன் நிறைவேறுகிறது. மேலும் இந்த திருவிழாவானது வைகுண்ட ஏகாதசி நாளன்று ஏன் வைகுண்ட ஏகாதசி நாம் திருவிழா கொண்டாடுகின்றோம்னா, எம்பெருமான் நம்மாழ்வாருக்கு அருள் பாலித்த மோட்சம் என்பது போல அந்த பரமாத்மா ஜீவாத்மா அழைத்து செல்கிறது. ஆகவே இந்த வைகுண்ட ஏகாதசி என்று நாம் அனைவரும் பரமபாத்திர வழியா வெளியே சென்றால், எம்பெருமானே அன்றைக்கு நம்மாழ்வை அழைத்து சென்றாய், நான் இயற்கை எழுதும்போது என்னையும் நீ அழைத்து செல்ல வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தை நிலைநிறுத்திவிட்டு சமுதாய பெருவிழாவாக கொண்டாடக்கூடிய திருநாள் வைகுண்ட ஏகாதசி திருநாள். ஆகவே தான் அன்றைய தினம் சொர்க்கவாசிலிருந்து வெளியேற்றப்படுகின்றனர். அன்று வெளியேற்றப்படும் பொழுது நாம் இயற்கை எழும் பொழுது எம்பெருமான் அந்த பரமாத்மாவை அழைத்து பரமத்தில் அமர வைப்பான் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அப்பேற்பட்ட வைகுண்ட சென்று அதிகாலையில் எம்பெருமானுக்கு விசேஷ திருவாராதனம் கண்டுருளி திருப்பாவை சாத்துமனை சாதித்து ஆலயத்தில் வலம் வலம் வர செய்து எம்பெருமானுக்கு விசேஷமான வேத இதிகாத புராணங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள் முழங்க வைகுண்ட ஏகாதசி பரமத்தில் திறக்கப்பட்டு விஸ்வரூப காட்சி அளிக்கின்றார். இந்த வைகுண்ட ஏகாதசி முதல் நாள் வந்து மோகினி அலங்காரம் சொல்லக்கூடிய மோகனாவதாரம் எம்பெருமான் பூண்டுகின்றார். ஏன் மோகனாவதாரம் பூண்டுகின்றார் என்றால், வைகுண்ட ஏகாதசி நாம் உன்னதமான விரதம் இருக்கிறோமா, நாம் இல்லங்களை சுத்தமா வைத்திருக்கிறோமா, நாம் பரம பக்தியோடு இருக்கிறோமா என்கின்ற கேள்விக்கெல்லாம் பரிசோதிக்கும் பொருட்டு சோதனையிட எம்பெருமான் பெண்வேடம் பூண்டு உம் இல்லத்திற்கு வருகிறார் திருமால். ஆகவே நாம் அனைவரும் ஏகாதசி முதல் நாள் தசமி, தசமி, ஏகாதசி, துவாதசி மூன்று நாட்கள் விரதமிருந்து எம்பெருமானை சேவித்தோமானால் இப்பிறவிலே எம்பெருமான் நம்ம ஆட்சி கொள்வார் என்கின்ற தத்துவத்தை நிலைநிறுத்துவதே வைகுண்ட ஏகாதசி திருவிழா. இப்பேற்பட்ட வைகுண்ட ஏகாதசி திருவிழாவை பத்து நாள் பகல் பத்து, பத்து நாள் ராப்பத்து, ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி ஆக இருபத்தோரு நாளுக்கும் சீரும் சிறப்பாக நடைபெறும் பொழுது நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் ஓத வேத இதிகாச புராணங்கள் முழங்க அவை அனைத்தும் காதால் கேட்டு எம்பெருமானை சேவித்தோமானால் இகபர சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு பாவமின்றி இப்பிறவியிலே எம்பெருமான் ஆட்சி செல்வான் என்கின்ற தத்துவத்தை நிலைநிறுத்துவதே வைகுண்ட ஏகாதசி திருவிழா. மேலும் இந்த திருவிழாவை கலந்து கொண்டு நாம் செவித்தோமானால் இவ்வுலகில் நிகழக்கூடிய கொடூரமான வியாதிகளும் விடுபடவும் சமுதாய பெருவிழாவாகவும் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு நிலையோடு ஒரு மனதோடு வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு ஒரு மார்க்கம் கிடைக்கும் என்கின்ற தத்துவத்தை நிலைநிறுத்துவதே வைகுண்ட ஏகாதசி திருவிழா. ஆகவே நாம் அனைவரும் ஒன்று கூடி விசேஷமான வைகுண்ட ஏகாதசி திருவிழி ஆடி பாடி அகமந்து எம்பெருமானத்தை செனாந்து பல்லாண்டு பாடுவோமாக. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வைகுண்ட ஏகாதசி திருவிழா. இந்த நன்னாள் அதிகாலையில் எம்பெருமானுக்கு விசேஷ திருமஞ்சனம் கண்டுள்ளி அதிகாலையில் மூன்று மணிக்கு தனுர்மாசை பூஜை, நான்கு மணிக்கு விசேஷ திருவாராதனம் கண்டருளி, நாலரை மணிக்கு சன்னதி வளாகத்தில் வலம் வந்து செய்து பரமதபாசல் எதிரே நிறுத்தி புண்ணியா பாஜனங்கள் விசேஷ கலச பூஜைகள் செய்யப்பட்டு சரியாக காலை ஐந்து மணிக்கு பரமாசல் எம்பெருமான் திருக்கரத்தால் சாவி வைக்கப்பட்டு பரமவாசல் திறக்கப்படும். பரமவாசல் திறந்த உடனே எம் நம்மாழ்வாருக்கு பெரிய பெருமாள் ஸ்ரீசடாரி சாதிக்கப்பட்டு மங்களாசனம் செய்கிறார். பின்னர் எம்பெருமான் பரமாசல் வழியாக வந்து நம்மாழ்வாரை அழைத்து கொண்டு கிழக்கு வாசலை உள்ளே நடந்து அவர் ஆஸ்தான மண்டப திருமாமணி மண்டப திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளச் செய்து வேத இதிகாச புராணங்கள் முழங்க எம்பெருமானுக்கு விசேஷ திருவாராதனம் கண்டுருளி வேத இதிகாச புராணங்கள் முழங்க சாத்துமுறையோடு விழா இனிது நிறைவேறுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்ற கேள்வியை கேட்க, முதல் நாள் தசமி அன்று மத்தியானத்தை உணவை முடித்துக் கொண்டு தசமி இரவிலிருந்தும் மறுநாள் ஏகாதசி முழுக்க முழுக்க உபவாசம் பட்னியாக இருந்து கொண்டு மறுநாள் துவாதசி தினத்தன்று நாம் அதிகாலையில் ஸ்நானம் செய்துவிட்டு அகத்திக்கீரை, பிரண்டை, நெல்லிக்காய் போன்ற மனமுள்ள நல்ல சத்துள்ள காய்கறிகளை சமையல் செய்து எம்பெருமானுக்கு படைத்து காக்கபட்சிக்கெல்லாம் வைத்துவிட்டு எம்பெருமான் துளசி தீர்த்தத்தை அருந்துவிட்டு பின்னர் உணவை அருந்தும் போனால் எம்பெருமானுடைய வைகுண்ட ஏகாதசி பலன் கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி பலன் எப்படிடா கிடைக்கும் அப்படின்னா இந்த விரதத்தோடு இருக்கணும். ஏகாதசி ராத்திரி ஏன் கண்ணு முடிக்கணும்னா பகவன் நாமாவை சொல்லணும். அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் சொல்லுவா. அப்படி பக்தி ஸ்ரத்தையோடு பகவன் நாமாவை ராத்திரி பூரா அகண்ட நாம பஜனை பண்ணிக்கொண்டு ராமநாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்தோமானால் நம்முடைய சிரமங்கள் தீர, எல்லா விதமான நோய்களும் நம்ம விட்டு விலக, எல்லா விதமான லட்சுமி கடாட்சி கிடைக்க, கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பலன் வரக்கூடிய நன்னாள் பொன்னால் வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த நாளை நாம் பயன்படுத்திக் கொண்டு ஆடி பாடி அகமந்து எம்பெருமாத்துடைய சென்னாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கல்யாணானாம் நிவாசாய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமல் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். லக்ஷ்மீ வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூஜா நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.